குழந்தைகளுக்கான ஒரு தன்னம்பிக்கை கதை. பள்ளிக்கூட வாசல்ல பலூன்காரர் ஒருத்தர் பலூன்களை விற்றுக்கிட்டு இருக்காரு. இந்த பலூன்கள் எல்லாமே அழகான நிறங்கள்ல அழகா மேலே பறந்துகிட்டு இருக்குது. இந்த பலூன்கள்ல காற்றடைச்சு விற்கக்கூடியதை ஒரு சிறுமி ரொம்ப நேரமா கவனித்துக்கிட்டு இருக்கா. சிறுமி மெல்ல பலூன்காரர்கிட்ட வந்து இந்த பலூன்கள் எல்லாமே மேலே பறக்குமான்னு கேட்குறா. பலூன்காரரும் ஆமா பறக்குமே, என்ன விஷயம்னு கேட்குறாரு. சிறுமியோ எந்த கலர்ல இருந்தாலும் பலூன் பறக்குமான்னு கேட்குறா. சிறுமியோட கேள்வியை கேட்டதும் பலூன்காரருக்கு புரியல. ஏமா கேட்குற அப்படின்னு கேட்டதும், இல்லை பலூன் கருப்பு கலர்ல இருந்தாலும் கூட பறக்குமான்னு கேட்டா. பலூன்காரருக்கு அவளுடைய ஏக்கம் தயக்கம் எல்லாமே புரிஞ்சு போச்சு. அந்த சிறுமியுடைய நிறம் கருப்பு. பலூன் மேலே போறதுக்கு காரணம் அதோட கலர் இல்லை, உள்ள இருக்கிற வாயுதான்னு சொல்லி புரிய வச்சாரு. என்ன கலர்ல இருந்தாலும் உள்ள இருக்கிறது சரியா இருந்தா யாரு வேணும்னாலும் உயரலாம், யாரு வேணும்னாலும் பறக்கலான்னு சிறுமியோட மனதுல தன்னம்பிக்கை விதைகளை விதைச்சிட்டு போனாரு அந்த அழகான பலூன்காரர்.